அன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அக்டோபர் பதினாறு. கர்நாடகா மாநிலம் பெங்களூர்ல இருக்கிற மல்லேஸ்வரம் பகுதிக்கு பக்கத்துல இருக்க ஒரு ரயில்வே தண்டவாளம் வழியா ஒரு நபர் நடந்து போகும்போது அங்க ஒரு காட்சியை பார்த்து ஒரு நிமிஷம் அதிர்ச்சியில உறைஞ்சு போறாரு. அவர் அப்படி அந்த காட்சியை பார்த்த உடனே ரொம்ப பதட்டத்தோடையும் அதிர்ச்சியோடையும் தன் கையில வச்சிருந்த மொபைல் போன் எடுத்து போலீஸுக்கு கால் பண்ணி ஒரு மாதிரி பதட்டத்தோட பேச ஆரம்பிக்கிறாரு. அவர் அப்படி என்ன பேச ஆரம்பிக்கிறாரு அப்படின்னா, சார், இங்க மல்லேஸ்வரம் பகுதிக்கு பின்னாடி இருக்கிற ரயில்வே தண்டவாளத்து பக்கத்துல ஒரு கல்லூரி மாணவி ரொம்பவே கொடூரமான முறையில குத்தி கொல்லப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற நியூஸையும் போலீஸுக்கு தெரிவிக்கிறாரு. இந்த நியூஸை கேட்டு சம்பவ இடத்துக்கு வந்த அந்த போலீஸ்காரங்க உடனடியா அவங்களுக்கு தேவையான ஆதாரங்களை சேகரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு ரொம்ப முக்கியமா கிடைச்ச மூணு ஆதாரங்கள் என்னென்ன அப்படின்னா, கல்லூரி மாணவியோட காலேஜ் பேக், அது மட்டும் இல்லாம அவங்களோட ஐடென்டி கார்டு, அவங்களோட மொபைல், இது மூணும் அவங்க கிடைக்க ஆரம்பிக்குது. அப்போ அவங்களோட ஐடென்டி கார்டை பார்த்த காவல்துறை அவங்க அதே பகுதியில பிஃபார்ம் படிக்கிற இருபது வயதுடைய யாமினி பிரியா அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்றாங்க. இதை கண்டுபிடிச்ச போலீஸ் உடனடியா அந்த ஐடென்டி கார்டுல இருந்த அவங்களோட பேரண்ட்ஸ்க்கு கால் பண்ணி தகவலையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. போலீஸ் சொன்ன அந்த தகவலை கேட்டு அவங்களோட பேரண்ட்ஸ் அவங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை கடவுள்களையும் மனசுக்குள்ள வேண்டினபடியே அந்த ஹாஸ்பிட்டலை நோக்கி புறப்படுறாங்க. ஆனா அந்த இறந்த உடலை பார்த்த உடனே இப்படி கத்தி கதறி அழறத பார்த்த அந்த போலீஸ் இது அவங்களோட பொண்ணுதான் கன்ஃபார்ம் பண்ண உடனே கொஞ்ச நேரம் ஆனதுமே உங்களுக்கு இந்த கொலையில யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கா அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ உடனடியா அந்த பொண்ணோட அவங்க அப்பா, சார் சத்தியமா சொல்றேன் சார், எனக்கு எந்த வித சந்தேகமும் இல்லை, இதை கண்டிப்பா அந்த Vignesh தான் பண்ணிருப்பான் அப்படின்னு அழுதபடியே சொல்லி அதுக்கான காரணத்தையும் என்ன அப்படிங்கிற மாதிரி தெரிவிக்கிறாரு. இந்த கேஸை பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பாக்குற யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்தீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோல உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான தகவல் கிடைச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் லைக்கும் எனக்கு அடுத்தடுத்த கேஸ் போறதுக்கான ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷனா இருக்கும். நான் உங்கள் S K, welcome back to S K crime survey. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அப்படி யாமினியோட அப்பா என்ன சொல்றாரு அப்படின்னா, Vignesh வேற யாரும் இல்லை சார், அவன் எங்களோட பக்கத்து வீட்டு பையன்தான். இது ஆறு மாசத்துக்கு முன்னாடி என் பொண்ணுகிட்ட அவன் கல்யாணம் பண்ணிக்க சொல்லி ரொம்பவே தொந்தரவு பண்ணான். ஒரு கட்டத்துக்கு மேல அவனோட தொந்தரவு தாங்க முடியாத நாங்க போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட்டும் கொடுத்தங்க. ஆனா அவனை விசாரிச்ச போலீஸ் கிட்ட அவன் நான் இனிமேல் பண்ண மாட்டேன் சார் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே கெஞ்சினான். அதே மாதிரி எங்ககிட்டயும் மன்னிப்பு கேட்டான். அந்த சம்பவம் நடந்து சில நாட்களாவே எங்களை எந்த தொந்தரவும் பண்ணல, நாங்களும் அதனால அதை பெருசா எடுத்துக்கல. ஆனா இப்ப இந்த சம்பவம் நடந்ததை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பா எனக்கு அவன் மேலதான் சார் சந்தேகமா இருக்கு. கண்டிப்பா நீங்க அவனை விசாரிச்சீங்கன்னா கண்டிப்பா என் பொண்ணுக்கான நியாயம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கதறாரு. யாமினியோட அப்பா சொன்னதை முழுவதுமா கேட்ட போலீஸ் சந்தேகத்தின் பேர்ல விக்னேஷோட வீட்டுக்கு போய் பாக்குறாங்க. ஆனா அங்க Vignesh இல்லாதனால Vignesh மேல சந்தேகம் அதிகமாகுது. மேலும் யாமினியோட கல்லூரி, அது மட்டும் இல்லாம அவங்க இறந்து போன இடத்துல இருந்த சிசிடிவி கேமராவை செக் பண்ணும்போது Vignesh யாமினியை பின்தொடர்ந்ததும் உறுதி செய்யப்படுது. இதனால Vignesh தான் குற்றவாளின்னு கன்ஃபார்ம் பண்ண போலீஸ் அவனை தேடுறதுக்காக தீவிரமான தேடுதல் வேட்டையில ஈடுபட ஆரம்பிக்கிறாங்க. பல கட்ட தேடுதலுக்கு பின்னாடி விக்னேஷையும் அவனுக்கு உதவி செஞ்ச ஒரு நபரையும் கைது செஞ்சு அவனோட விசாரணையும் தொடங்குறாங்க. இப்படி விக்னேஷை பிடிச்சி விசாரிக்கும் போது Vignesh ஆரம்பத்துல எல்லா குற்றவாளியும் சொல்ற மாதிரி எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்ட்டு அவனோட நடிப்பு திறமையை காட்டுறான். ஆனா ஆல்ரெடி இந்த மாதிரி பல நடிகர்களை பார்த்த போலீஸுக்கு இது புதுசா என்ன? அதனால அவன் சொன்ன எதையுமே நம்பாத போலீஸ் அவங்களோட ஸ்டைல்ல விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் அவன் வாயிலிருந்து ஒவ்வொரு உண்மையா வர ஆரம்பிக்குது. அப்படி அவன் என்ன சொன்னான் அப்படின்னா, எப்படியாவது மருத்துவத்துறையில எதையாவது பெருசா சாதிக்கணும்னு நினைச்சபடியே வீட்டை நோக்கி நடந்த யாமினி பிரியாவோட பின்னாடி Vignesh அவங்களுக்கே தெரியாம பின்தொடரவும் ஆரம்பிக்கிறான். அப்படி அவன் ஃபாலோ பண்ண அந்த டைம் மதிய வேலை அப்படிங்கிறதுனால ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு சின்ன குறிப்பிட்ட பகுதி வரும்போது யாமினி பிரியா பக்கத்துல வந்து அவன் தன்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி பழையபடியே கட்டாயப்படுத்தவும் ஆரம்பிக்கிறான். ஆனா யாமினி பிரியாவோ முன்னாடியே சொன்ன மாதிரி இல்ல என்னால முடியாது அப்படின்னு அவனோட காதலுக்கு மறுப்பும் தெரிவிக்கிறாங்க. ஆனா எப்பயும் போல இல்லாம இந்த வாட்டி அவன் தான் மறைச்சு வச்சிருந்த ஒரு கூர்மையான ஆயுதத்தை எடுத்து அவங்களோட கழுத்துலையும் முதுகிலையும் குத்தி கொடூரமா அவங்கள கொலை பண்ணிட்டு அந்த இடத்த விட்டும் தப்பிச்சு போறான். இப்படி நடந்த எல்லாத்தையும் சொல்லி அவன் கன்ஃபஸும் பண்றான். இந்த கேஸ் இப்ப ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்ததுனால இப்போ வரையிலுமே இந்த கேஸ் நீதிமன்றத்துல போயிட்டு தான் இருக்கு. இதுக்கு எந்தவித தீர்ப்பும் இப்போ வரையிலும் வழங்கப்படலை. இந்த தீர்ப்புல வர அப்டேட்டையும் அது மட்டும் இல்லாம இது ரிலேட்டடான வேற தகவல்களையும் நம்மளோட டெலிகிராம்ல நான் கொடுக்குறேன். மறக்காம டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. My dear detectives, நம்ம இந்த கேஸ்ல முக்கியமா பார்க்க வேண்டிய ரெண்டு விஷயங்கள் என்னென்ன அப்படின்னா, நம்பர் ஒன், யாமினி பிரியா ஃபர்ஸ்ட் என்னதான் அவங்களுக்கு நடந்த கொடுமையை சொல்லி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாலும் ரெண்டாவது வாட்டி இந்த மாதிரி நடக்கும்போது அவங்க அவங்களோட பேரண்ட்ஸ் கிட்டயோ இல்லை மற்ற யார்கிட்டயுமே சொல்லாதது தான் இப்படி ஒரு விபரீதமான முடிவுக்கு மிகப்பெரிய காரணமாக பார்க்கப்படுது. அவங்க அப்பவே நடந்த இந்த காரியத்தை அவங்களோட பேரண்ட்ஸ் கிட்டயோ இல்லை மற்ற யார்கிட்டயோ சொல்லியிருந்தா கண்டிப்பா இதுல இருந்து அவங்க தப்பிச்சிருக்கலாம். நம்பர் டூ என்ன அப்படின்னா, போலீஸ் என்னதான் ஆரம்பத்திலேயே ஒரு வாட்டி கம்ப்ளைண்ட் பண்ணி அவனை அரெஸ்ட் பண்ணியிருந்தாலும் ஒரு வார்னிங் மட்டும் விட்டுட்டு அவனை ஈஸியா விட்டுட்டாங்க. அதுவே அப்பயே அவனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கடுமையான தண்டனை கொடுத்திருந்தா கண்டிப்பா இன்னைக்கு இந்த துயர சம்பவம் நடந்திருக்காது. ஓகே டியர் டிடெக்டிவ்ஸ், இந்த கேஸை நீங்க ஃபுல்லா பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புறேன். இந்த கேஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுக்கு அடுத்து வேற என்ன கேஸ் வேணும் அப்படிங்கிறதையும் இந்த கேஸ்ல உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தாலும் அதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிருங்க. நம்ம சேனலை யார் யார் சப்ஸ்கிரைப் பண்றீங்களா மறக்காம சப்ஸ்கிரைப்னு கமெண்ட்ல போட்டுருங்க. நானும் அதை தெரிஞ்சுப்பேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் SK.